எனக்கு ஒரு சந்தேகம். ரோபோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அது பார்த்தீங்கன்னா இப்போது வெளிநாட்டிலெல்லாம் பல அலுவலகங்கள், ஹோட்டல்கள், ஏன் வீடுகளில் கூட அதை வேலைக்கு வச்சுருக்காங்க. நம்ம நாட்டில் கூட ஹோட்டல்களெல்லாம் வேலைக்கு வந்து வச்சுருக்காங்க. அது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த தென்கொரியாவில் ஒரு ரோபோ, அது வந்து அரசு அலுவலகம், அதில் ரெண்டாவது மாடியில் அது அரசு அலுவலராக வேலை பார்த்துட்டு இருந்திருக்கு. அதுக்கு வந்து அந்த அரசுடைய ஐடி கார்டெல்லாம் இருக்குது. அந்த ரோபோ வந்து அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா மாகாணத்தில் ரோபோட்டிக் நிறுவனம் வந்து அந்த ரோபோவை தயாரித்து கொடுத்துருக்காங்க. அந்த ரோபோவுடைய வேலை என்னன்னா, அங்கே வர்ற அந்த உள்ளூர் வாசிகள்கிட்ட இருந்து அந்த அவங்க கொடுக்குற அந்த பெட்டிஷனோ அது என்ன ஏது அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் ஆஃபீஸருங்க கிட்ட கொடுக்குறது. அவங்க என்ன இது கொடுக்குறாங்களோ அதை கொண்டு வந்து யார்கிட்ட கொடுக்கணுமோ, இதுதான் அதோடைய ரெகுலரான வேலை. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் அதோடைய வேலை. போன வாரம் திடீர்னு, அதாவது ரெண்டாவது மாடிக்கும் மொதல் மாடிக்கு போகிறதுக்கு அந்த மேலே ஏறி வர்றதுக்கு இறங்கி போகிறதுக்கு அந்த படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படியில் உளுந்து சுக்கு நூறாக நொறுங்கிருச்சு. எல்லாரும் ஒரே ஆச்சரியம், ஷாக் ஆகிருக்காங்க. ஆச்சரியம் இல்லை, ஷாக், என்னடா திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா அது வந்து ஒரு ரெண்டு நாளாகவே ஒரே குழப்பத்திலேயே இருந்திருக்குது. திடீர்னு பார்த்தா ஒரே இடத்துல சுற்றி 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 வந்திருக்குது. அதாவது வேலை பளு அதிகமாக, அதான் நம்மளே மனிதர்களே வந்து ஓய்வில்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் நம்ம உடம்பு என்னத்துக்கு ஆகும் யோசிச்சு பாருங்க. அது மனிதரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிஷின் அது. அதுக்கு ஓய்வில்லாமல் வேலை செஞ்சதுனால அந்த ப்ரோக்ராமிங் எல்லாம் மாறி, இப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணால் தானே அது ஒர்க் பண்ணும். ப்ரோக்ராமிங் எல்லாம் மாறி போய் ஒரே குழப்பமாகி போய் அது அப்படி விழுந்துருச்சு. அதை வந்து அந்த நாட்டு அரசாங்கம் வந்து தற்கொலைன்னு கருதுதான். இது என்னங்க இது, மனுஷனுங்க ஓகே, ஏதோ கடன் பிரச்சனை, காதல் பிரச்சனை, இல்லை ஏதோ குடும்ப பிரச்சனை, இதுக்காக மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த ரோபோ இந்த மாதிரி ப்ரோக்ராமிங் எல்லாம் தப்பாக பண்ணதுக்கு இது எப்படி தற்கொலைன்னு சொல்கிறாங்கன்றதை எனக்கு ஒன்றுமே புரியலைங்க.